இந்த வார்த்தைய என் பொண்டாட்டி எதிரில் நீ சொல்லிருக்கணும் மகனே நான் பொடி போட்டு இருப்பேன் லிஸ்ட் எடுத்து படா கானா பருப்பு மூணு கிலோ மூணா பருப்பு ரெண்டு கிலோ பீனா பருப்பு நாலு கிலோ துணா பருப்பு கானா பருப்புன்னா கல்ல பருப்பு மூணா பருப்புனா முந்திரி பருப்பு அது என்னது பீனா பருப்புதான் பிஸ்தா சாப்பிடுற அளவுக்கு நான் என்ன மஸ்தானா சத்தியமா இது ஏன் வீட்டுக்கு வந்த சாமான இல்ல எங்கயோ கல்யாண வீட்டுக்கு வந்து இடம் மாறி கொண்டு வந்து அங்க நீ

ஒவ்வொரு வீட்டுல மாப்பிள வர்றாங்கன்னு சொன்னா ஆட்ட பிடிக்கலாமா கோழி பிடிக்கலாமான்னு பத பதப்பாங்க இங்க என்னடா ஒரு சிட்டு குருவிக்கே வழிய காணும் சிட்டு குருவியா உன் தம்பிக்கு கழுகே பத்தாதுடி எப்பா கோபி கிருஷ்ணா உனக்கு மாலை எல்லாம் போட்டது கருணையே இல்லையே என் மேல உனக்கு என்னப்பா காண்டு நீ என்ன சிரிக்கிற உனக்கு இந்த வீட்டுல யாரு மரியாதை கொடுக்குறா நானே கொடுக்குறேன் என்கிட்ட சொல்ல போயிட்டா யோ மாட்ட வளர்ப்பேன் நினைச்சேன் இப்படி மாலை போட்டு செவ்வசுல தகுதியா எங்க அக்கா மூஞ்சிலே எப்படி பாபா முளிப்பேன் ஓயோ

அவ்வளவு சீக்கிரம் அறுபடமா திட்டம் அக்கா வந்ததும் வராதுமா ஏங்க அவங்க கிட்ட தகராறு பண்றீங்க யாரு பண்றேன் ஆமாண்டி இந்த வீட்டுல நான் தானே எடிச்சுவாயேன் எல்லாரும் ஏமாறவே வந்து கிண்டுங்க அக்கா இது எனக்கா ஆமா இது எனக்கா இது உனக்கு இது உட்காவுக்க ஆமாண்டா அவ சைபம் நீ அசைவம் ஐயோ உள்ள போய் கையோட அந்த கோழி உரிச்சிருங்க போங்க

கரெக்டா பாத்தேடா கெட்ட நேரம் பார்க்க கெட்ட நேரத்துல வாங்கின இந்த பஞ்சாங்கத்துல இப்ப கெட்ட நேரம் சொல்லுது இப்ப கிளம்பினீங்கன்னா உங்க வேலை ஓன் நடக்கும் பாடுபடுத்தியா

வணக்குங்க வணக்கதானே இன்னும் நாலு நாள் பையன் கிட்ட கொடுத்து விட்டுங்களா இன்னும் நாலு நாளா இன்னொரு வாடகை வந்து நாலு மாசம் ஆச்சு இன்னைக்கு ஒரு முடிவோட என் பொண்ணு பேரு தேன்மொழி இதுக்கு மாப்பிழை பார்க்கும் பாடுறதுக்கு ஒரு கீர்த்தனையும் குழந்த பிறந்தா பாடுறதுக்கு ஒரு தாளாட்டும் சொல்லி கொடுத்த எனக்கு வாடகை பாக்கியே தேவையில்லை

கொடுமை கொடுமை கோயிலுக்கு போனா அங்க ஒரு கொடுமை திங்க திங்கல ஆடிச்சான் எந்த ஜென்மத்துல என்ன பாவம் செஞ்சனோ தெரியல எனக்கு வந்து வாய்ச்சதெல்லாம் வாய்க்கோளாராவே இருக்கு உங்க எல்லாரையும் விட அறிவிலையும் சரி அழகுலையும் சரி அடக்கத்திலையும் சரி அவ ஒரு வந்திருக்காங்க அம்மா பால் பாயசம் செஞ்சிருக்காங்க நீங்க பாயசம் கொடுத்தாலே பாயசம் மாதிரி சாப்பிடுவேன் இன்னும் பால் பாயசம் வேண்டாம் சொல்லுவேன் எல்லாரும் போட்டு தான் பால் பாயசம் பண்ணுவாங்க உங்க வீட்டுல எப்படியே தலைமுடிய போட்டா ஐயோ இது எப்படியோ தெரியாம முடியிருந்தா கொடுத்தவங்களுக்கும் சாப்பிட்டவங்களுக்கும் உறவு நீடிக்கும்னு சொல்லுவாங்க